என்ன அர்த்தம்னா அதுல நமக்கு தெளிவு இல்லை, எது வேணாலும் இருக்கலாம், இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், இதுதான் எழுதியிருக்கேன். இது அப்படி இருந்து பயங்கரமான விஷயமா? இது ஒருத்தர் சொல்லலையே அந்த கருத்தை, இது பெரிய விமர்சனத்துக்குரிய விஷயமா? இது சர்ச்சைக்குரிய வாதம் பண்ற ஒரு விஷயமா? அப்ப என்ன இதுல குழப்பம் வருது? இது வரைக்கும் அவர் எடுத்து வச்சது மொத்தத்தையும் பார்த்தா உசைமீன் சொல்லியிருக்காரு, அது அவரே நினைஞ்சிருக்காரு. இந்த ஹூர்லின் விஷயமாக அவர் இந்த கருத்தையும் அவர் மூணு கருத்துல ஒரு கருத்தாக சொல்லி காட்டுகிறார். அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உசைமீன் என்பவர். அப்ப உசைமீன் சொல்லி இருக்கிறார், அவர் என்ன எங்க போய் சொல்ல போறீங்க? இதெல்லாம் எதுக்கு சொல்றேன், ஒரு வீம்புக்கு புடிவாதத்துக்காக வேண்டி உண்மை இல்லைன்னு நல்லா தெரியுது. ஏதாவது சொல்லணும். இன்னும் சொல்றேன், இதை கேட்டா வேற மாதிரி சொல்லுவாரு, இவர்கிட்ட தப்பு இருக்கான்னா அங்க தப்பு இல்லையான்னு கேட்பாருன்னு சொல்லி. அதுக்கு நான் கேட்கல, தப்புக்கு ஆன்சர் பண்ணிட்டு கேட்கிறேன். இப்ப இப்ப கொண்டு வாங்க, திருப்பி கேட்கிறேன், எல்லா Quran எல்லா தர்ஜுமா கொண்டு வாங்க. நீங்க எதை ஏத்துக்கிறீங்களோ அதை கொண்டு வாங்க. நீங்க காட்டுறதை விட ஆயிரம் மடங்கு கூட காட்டவா? இதை கேட்கறது கிண்டல் பண்ணிருக்காரு ஒரு தடவை, அப்ப கிண்டல் பண்ணலாம். இப்ப நீங்க கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இதை கேட்கிறேன், சொன்னதுக்கெல்லாம் பதில சொல்லிவிட்டு அப்ப என்ன நீங்க என்ன பண்றீங்க? சரி, இதை விட பாரதூரமான பயங்கரமான அர்த்தம் தரக்கூடிய தர்ஜுமாக்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது, மக்களை சென்றடைஞ்சிருக்குது. குஃபுரை நியாயப்படுத்தி, சிற்கை நியாயப்படுத்தி, பயங்கரமான Islam த்தினுடைய பேசிக்கை தகர்க்கிற விதமாகவெல்லாம் பல வசனங்களுக்கு அர்த்தம் எழுதப்பட்டிருக்கிறது. அதை என்னைக்காவது பேசியிருக்கிறீங்களா? அப்ப என்ன என்ன அப்ப உங்க நோக்கம் என்ன? அது என்ன இவர் பி Jainul Abdeen எழுதுன மட்டும் என்ன கேட்டுறப்ப இதுக்கு சொல்ற நோக்கம். ஆனா அதுலயும் உங்களுக்கு உண்மையா சொல்ல தெரியல. ஒரு நிமிஷம், மற்ற தர்ஜுமாக்கள் எடுத்து இப்படி கேட்டிருந்தாருன்னு சொன்னா அழகா நிரூபிச்சிருப்பாரு. அவ்வளவு விஷயம் இருக்கு. சிற்கையெல்லாம் நியாயப்படுத்தி இருக்கிறது, காதியானிகளுக்கு ஆதாரமாகலாம் இருக்கிறது. அந்த தர்ஜுமாக்களை எல்லாம் அவர் சொன்னாம ஏன் தர்ஜுமாவுல தப்பு இல்லாததெல்லாம் தப்புன்னு அவரா சொல்லி நிரூபி நிரூபி நிரூபின்னு அவருக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாரோ அதை எடுத்து கேட்கிறேன். ஒண்ணுக்கும் சொல்லல, ஒண்ணுக்கும் சொல்லல. ஒரு தப்பு, எந்த தப்பை இதுவரை விமர்சிச்சாரோ அதைத்தான் கேட்டிருக்கிறேன். விமர்சிக்காத புதுசாவெல்லாம் கேட்கல. எதை விமர்சிச்சு இருக்கிறாரோ அப்ப பிரிப்பேரா இருப்பார்ல, எதை மக்கள்கிட்ட பேசினாரோ, எதை மக்கள்கிட்ட கொந்தளிப்பாச்சு, அதுக்கு கேட்கிறேன். ஒண்ணுக்கு ஆன்சர் பண்ணவில்லை. அப்ப தெளிவாகி விட்டது இந்த விவாதத்துல. இந்த மாதிரி ஒரு விவாதம் நடந்தது கிடையாது. எடுத்து வச்ச எல்லாமே ஒண்ணும் இல்லாம போக்கா போய், ஒண்ணுமே நிரூபணம் இல்லாம போய், சும்மா கவனக்குறைவா கொஞ்சம் இருங்கன்னு அட்வைஸ் பண்றதுக்கு தான் இது. ஒரு போஸ்ட் கார்டு போட்டிருக்கலாம், கொஞ்சம் கவனம் இல்லாம இதெல்லாம் பண்ணிருக்கிறியே, கொஞ்சம் கவனமா செய்யுங்கன்னு டாபிக் முடிஞ்சு ஒரு விஷயம். இந்த மாதிரி தான் இந்த விவாதம் நடந்துச்சா? என்னத்தையாவது நிரூபிச்சாரா? நல்லா யோசிச்சு பாருங்க.
அன்பிற்குரிய சகோதரர்களே, தொகுப்புரையுடைய நேரத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இதுல புதிய வாதம் எதுவும் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனை அடிப்படையில் இப்ப பழைய எடுத்து வைக்கப்பட்ட விஷயங்களும் பொதுவான முடிவுரைக்கு நாம் வர்றோம். இப்போ ஒரு எந்த ஒண்ணுக்கும் பதில் சொல்ல பதில் சொல்லங்கிறத பதிய வைக்கிறதுனால அது பதில் சொன்னது ஆகாது. இதுவரைக்கும் நாம் எதை எடுத்து வைத்திருக்கிறோம் என்று நீங்கள் எப்படி பட்டியல் போட்டீர்களோ அது பட்டியல் போட்டதுல பல விஷயங்கள் இருக்கு. இப்ப நாம நாம எடுத்து வைக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குன்னா அதிலும் பல இடைச்செருகல்கள், பல தவறான செய்திகள்லாம் அதுல நீங்க சொல்லி இருக்கிறீங்க. நம்ம சொன்னதை மாத்தி திருத்தி எல்லாம் நிறைய சொல்லியிருக்கீங்க. இப்ப நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் இதுவரை எடுத்து வைத்த ஒரு சில விஷயங்களை உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வர்றேன். வஸ்தத்தன் என்ற இந்த வார்த்தைக்கு பொருள் தரவில்லை என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. அதுக்கு நாம பொருள் இருக்குன்னு காமூஸ்ல இசான் அரபுல எடுத்து நாம சொல்லியிருந்தோம். நீங்க அதுக்கு இதுவரைக்கும் இந்த விவாதம் காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சிச்சு, இது பத்து இருபது ஆகுது, இதுவரைக்கும் அந்த விஷயம் தவறு என்று நீங்கள் அது அர்த்தம் இது தராதுங்கிறதுக்கு எந்த ஒன்றையும் சமர்ப்பிக்கவில்லை. அதே போல அரவின் அடிப்படையில அதிகமான எழுத்துக்குத்தான் மாற்றம் செய்யப்படணும், ஒரிஜினலுக்கு மூணு வார்த்தைக்கு மாற்றம் செய்ய கூடாது அப்படின்னு நீங்க கேட்டீங்க, மாற்றம் வராது அப்படின்னு. அப்ப நாம அதுக்குரிய ஆதாரத்தை கேட்டோம், அதை நீங்கள் சமர்ப்பிக்கவில்லை. அடுத்து பதல்லுன சபீலா Quran ஓதக்கூடிய விஷயத்துல அந்த கடைசியில அலிஃபு அதிகமாக போட்டிருக்குது, ஓதும் போது சரியாகத்தான் ஓதுவார்கள் என்று சொன்னீர்கள், ஓதும் போதும் சரியாக ஓதுவதில்லை. அந்த அலி நீங்க சொல்ற மாதிரி அந்த அலிஃபை எந்த தவறாக அலிஃப் போடப்பட்டிருக்கிறதோ அந்த அலிஃபை சேர்த்து ஓதுகிறார்கள். எனவே ஓதுவதிலும் தவறு என்று வரும். அப்படி வந்தால் உள்ளத்தளவிலும் Quran பாதுகாக்கப்படவில்லை என்று வரும். அதனால விளக்குங்க என்று சொன்னோம். அதுக்கு நாம் விளக்கிக்க விளக்கிட்டோம் அப்படிங்கிற இந்த பதிலை தவிர நீங்க வேற எந்த பதிலும் முழுமையாக தரல. அதே போல காலு என்று சொல்லு சாமிரியுடைய விஷயத்துக்கு இறுதியாக நீங்கள் ஒரு ஆயத்தை எடுத்து தந்தீர்கள். அதுக்கு நீங்களே மாறு செய்திருப்பதை நாங்கள் எடுத்து காமித்தோம். பிறகு இறுதியாக நீங்க அந்த முடிவுக்கு காலு என்பதற்கு உரிய விளக்கத்தை நீங்கள் தரவில்லை. அடுத்து யா வைலனா முப்பத்தி ஆறுல முப்பத்தி ஆறுல முப்பத்தி ரெண்டு இந்த விஷயத்தை நாம சொன்னோம். வைலனா என்ற வார்த்தையை நாங்க சொல்லி சொன்னோம். அது ஏன் விட்டோம் அப்படிங்கிறதுக்குரிய காரணத்தை நீங்க தரல. ஐம்பத்தி ஒன்பதுல பதினொன்னுலையும் விடுபட்டதை சொன்னோம். அதே போல பதினொன்னுல எண்பத்தி ரெண்டிலும் சொன்னோம். அறுபத்தி நாலுல ஐந்தாவது ஆயத்திலும் தவறாக மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னோம். அதுக்கு எந்த பதிலும் வரல. பாலுணர்வை ஏற்படுத்தும் மரம் என்ற வாதம் முன்வைக்கப்பட்டது. அதுக்கு பல மாதிரியும் பதில் சொல்லப்பட்டு கடைசியாக சில செய்திகளை நாம் வச்சோம். ஆனால் அதுக்கு பிறகு அவர்களால் எந்த முழுமையான பதிலும் கொடுக்க முடியவில்லை. அதுக்கடுத்து நாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடைய நிர்வ அந்த தொடர்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நீங்க சொல்ற கருத்து பிரகாரம் ஷைத்தான் செஞ்சது நன்மைதானா என்ற கேள்வியை கேட்டோம். ஏன் வெளியேற்கப்பட்டார் கேட்டோம். அதுக்கு இவங்க எந்த பதிலும் தரல. அதே போல பாத்தியாவுடைய அத்தியாயத்தை நாம ஒரு பல ஆர்குமெண்ட்டுக்கு பிறகு சூரத்தில் பாத்தியாவுடைய வசனத்தை உங்களுடைய நிலை என்னன்னு கேட்கும்போது அலம் சூரா முதல் தான் முதல் ஆயத்து தான் நம்ம ஆயத்து அப்படின்னு சொன்னாங்க. பிறகு அதை ஏன் நீங்க எழுதல அப்படின்னு கேட்கும்போது இது அரபுல உள்ளது, பாகிஸ்தான்ல உள்ள பிரதி அப்படின்னாங்க. நாங்க கேட்டா Tamil உங்களுடைய தானே, இருபத்தி ஆறு உங்களுடைய தானே என்று நாம் கேட்டதுக்கு பிறகு ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு பதில் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்ன, நாங்க தான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் முத வசனம் சொல்லிட்டோமே, அப்ப அப்படியே ஒன்னு ரெண்டு மூணுன்னு வந்தா கடைசியில் ஏழுன்னு எடுத்துக்கிற வேண்டியதானே, எடுத்துக்கிற வேண்டியதானே என்று சொல்வதிலேயே கடைசியில ஆறும் ஏழும் சேர்ந்து ஏன் இருக்கிறது? இதுதான் நம்முடைய கேள்வியாக இருந்தது. ஆறும் ஏழும் சேர்ந்து இருக்கிறது, ஏழை எப்படி பிரித்தெடுப்பது என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருந்தது. அதுக்கு அவங்க எந்த பதிலும் முன்வைக்கவில்லை. அடுத்து திருக்குரான் வசனங்களை நீங்க தர்ஜுமாவை தர்ஜுமாவுடைய விஷயத்துல நீங்கள் நான் ஒரு எங்கள் நம்பர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கிராத்துடைய விஷயத்தை நாங்க எடுத்து போட்டு காமிச்சோம். இது வருஷுடைய ரிவாயத்து இவ்வளவு, ஹப்சுடைய ரிவாயத்து இத்தனை என்று மொத்த வசனத்தையும் நாம சொன்னோம். சொன்னதுக்கு பிறகு அவருடைய ஆயத்து நம்பர் என்னன்னு கேட்டோம், அவர்கள் அதை எடுத்து வைக்கவில்லை. அதே போல சுலைமான் கடைசியாக கடைசி அமருக்கு உந்திர அமர்வுல கூட கேட்டோம், நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க. கால காலுக்கு பிறகு நாங்க பார்த்து எல்லாத்தையும் கடைசியில பதில் சொல்ல பதில் சொல்லிடுவோம், நாங்க பிறகு சொல்லுவோம், இருந்தாலும் பதில் சொல்லிடுவோம் சொன்ன அந்த விஷயத்துல இந்த பல்கீசுடைய அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தப்பட்ட இந்த காலவுக்கு என்ன வார்த்தை என்று கேட்டோம், அதுக்கு அவங்க பதில் தரல. அதே போல புகாரியுடைய ஐந்து Hadhees களை போட்டு ஐந்தில் இந்த வருடத்தில் என்பதற்கு எங்கு இருக்கிறது என்று கேட்டோம். அது அல்லாஹ்வுடைய தூதர் விஷயத்திலே அது இட்டுக்கட்டப்பட்டதாகிவிடும், நிரந்தர நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் Hadhees இல எச்சரிக்கை இருக்கிறது என்று சொல்லியும் கேட்டோம். அதற்கு பிறகு அந்த பதில் வரல. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சூராவுடைய பெயரை அழித்தார்கள் என்ற ஒரு செய்தியை அவர்களே எழுதி வைத்திருப்பதை சொல்லி காமிச்சு இதுக்கு ஆதாரம் போடாம எழுதியிருக்கிறீங்க, இதுக்குரிய ஆதாரத்தை தாங்கண்டு முன்னாடியே நாம கேட்டோம். அது அவங்களால பதில் தர முடியல. அதே போல ஐம்பத்தி ஒன்னாவது சூறாக்களின் பெயர் நம்மளுடைய நம்ம பொறுத்த வரைக்கும் அந்த விவாதத்தையே நாம் வாத வாதம் என்பது நம்முடைய நாம் கொடுத்த தகவல், நாம் கொடுத்த நாம் கொடுத்த அந்த சாட்ல நாம் கேட்பதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட சாட், இதை நாம கேட்டதுக்கு தான் நீங்க வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிற அந்த செய்தியை திசை திருப்பி அவங்க பெயர் சூறாக்களுடைய பெயர்களையும் ஆயத்துடைய வரிசையும் போட்டு அதிலே சொன்னாங்க. நாம் அதான் கேட்டோம், இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடிய நீங்கள் இப்படி சஹாபாக்களுடைய இந்த விஷயங்களை எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று கேட்டோம். அது அதாவது ஒவ்வொரு ஆயத்துமே ரிவாயத்தோடு தாருங்கள் என்று கேட்டோம், அதுக்கும் பதில் இல்லை. அதே போல நாம் கேட்டக்கூடிய கேள்வியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல் செய்வதற்காக வேண்டி இத்தனை வசனங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்களை கேட்டால் இந்த இடத்திலிருந்து இந்த இடம் வரை என்று நாங்கள் சொல்லிவிடுவோம், உங்களிடம் நீங்கள் கேட்டால் என்ன சொல்வீர்கள் என்று நான் கேட்டதற்கு அவர்கள் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் என்ற பதிலை தந்தார்களே ஒழிய இந்த வசனத்திலிருந்து இந்த வசனம் என்று அவர்களுடைய நிலைப்பாட்டை கூட அவர்கள் இங்கு பதிய வைக்கவில்லை. அதே போல உங்களுடைய இங்கு பிரிப்பதற்குரிய அளவுகோல் என்ன என்று கேட்டதற்கு அவர்கள் முழுமையாக பதில் தரவில்லை. தூய துணைவியர் என்ற அந்த செய்தியில சஹாபாக்களுடைய கூற்றை ஆதாரமாக எப்படி எடுத்தீர்கள் என்றால் அப்போது சொன்னார்கள், நீ நாங்கள் அதை மாற்றிக்கொள்ளும், முதல்ல நீங்க சஹாபாக்களுடைய கூற்றை எடுத்து வைக்க போறது நமக்கு தெரியும், நாங்க அதை மாத்திக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப இப்போது சொல்லக்கூடியதுல அது அப்படி நான் அதாவது அந்த கருத்தை நியாயப்படுத்தக்கூடிய விஷயத்தில பதில் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். அதே போல அன்பிற்குரிய சகோதரர்.